வணக்கம். ஆன்மீகம் அறிவோம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா முக்கியமான கோவில்களை பற்றியும் சிறப்பான கோவில்களை பற்றியும் தொடர்ச்சியாக வீடியோக்கள் போட்டுட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பொள்ளாச்சியில்
அற்புதங்கள் பல நிகழ்த்தி அரிய வரங்கள் தரும் அன்னையாக திகழும் சூலக்கல் மாரியம்மன் திருக்கோவிலை பற்றி தாங்க. பொள்ளாச்சியிலேருந்து வடக்கிபாளையம் வழியாக போகிறப்போ 11வது கிலோமீட்டரில் இந்த சூலக்கல் மாரியம்மன் கோவில் இருக்குங்க.
நம்ம பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் போகிறப்ப லெஃப்ட் சைடு இந்த கட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். கோவிலின் தல வரலாறு என்னன்னு பார்க்கலாம்.
காலத்தில் இந்த ஊரில் வாழ்ந்த ஒருத்தர் வந்து நிறைய பசு வச்சுருந்தாருங்க. அந்த பசுக்களை வந்து மேய்ச்சலுக்காக வேலைக்கார சிறுவன் ஒருத்தன் கூட டெய்லி வனப்பகுதிக்கு அனுப்பி விடுவார். அப்படி அவங்க போயிட்டு வர்றப்போ டெய்லி வந்து அந்த பசுக்கள் சுரக்கிற பாலோட அளவு கம்மியாயிட்டே இருந்ததை பார்த்து அது என்ன எதனால் அப்படின்றத காரணம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அடுத்த நாள் அவர் என்ன பண்ணார், மறைஞ்சிருந்து அந்த பசுக்கள் மேய்ச்சலுக்கு போனதை பார்த்தாருங்க. என்னன்னா அந்த பசுக்கள்லாம் கூட்டமாக ஒரு இடத்துல போய் நின்று தானே பாலை பொழிஞ்சதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு இப்போ கோவத்தில் அவர் ஒரு தடியால் பசுக்களெல்லாம் அடித்து விரட்டி இருக்கார். அப்போ பயந்து ஓடின ஒரு பசுவோட கால் குழம்பு ஒரு கல் மேலே பட்டு அந்த கல்லுலேருந்து ரத்தம் வழிஞ்சிருக்கு. அதை பார்த்து அவர் அந்த இடத்த நல்லா உத்து பார்த்தப்ப பார்த்தா அது வந்து அம்மன் அப்படின்றத அவர் கண்டுபிடிச்சாரு. அந்த கல்லுக்கு பக்கத்தில் ஒரு சூளமும் இருந்திருக்குங்க. நைட்டே பார்த்தீங்கன்னா அந்த பசுவோட உரிமையாளர் கனவுல தோன்றிய அம்பிகை சுயம்புவாக தோன்றியிருக்கிறது மாரியம்மனாகிய நான் தான், அந்த இடத்துல எனக்கு கோயில் கட்டி என்னை வழிபடுங்கள் அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டாங்க. சூளத்துக்கு அருகில் கல் இருந்ததால் அந்த இடம் சூலக்கல் அப்படின்ற பெயரை பெற்றுச்சுங்க. அங்கே மாரியம்மன் குடிகொண்டிருந்ததால் சூலக்கல் மாரியம்மன் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. சுயம்புவை மையமாக வச்சு கருவறையும் மகாமண்டபம் கட்டி முடித்தாங்க. பக்கத்தில் விநாயகருக்கும் தனி சன்னதி அமைச்சு பூஜை பண்ணாங்க. 1994ஆம் ஆண்டு தாங்க புதியதாக அம்மன் சிலை செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அன்னை வந்து அமர்ந்த நிலையில் வலது காலை மடித்து இடது காலை தொங்க விட்ட மாதிரி இருக்காங்க. வலது கையில் உடுக்கையும் சுத்தியும் இடது கையில் சூளமும் கபாலமும் ஏந்தி எழில் கோலத்தில் அருள் பாலிக்கிறாங்க. வடக்கு நோக்கி இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாக பெண் காவல் தெய்வங்கள் வடதிசை நோக்கி இருக்கிறது வந்து அந்த காலத்து மரபுங்க. அது மாதிரி தான் இந்த கோவிலே அமைச்சிருக்காங்க. கருங்கற்களால் கட்டப்பட்ட கருவறையும் மகாமண்டபம் நாயக்க மன்னர் காலத்திய கட்டடக்கலையை நினைவூட்டுதுங்க. சன்னதியின் வெளிப்பக்கத்தில் மேற்கு பகுதியில் சுதையாலான 3 குதிரைகளும் கிழக்கு பகுதியில் 2 குதிரைகளும் கம்பீரமாக காட்சி கொடுக்குது. இந்த குதிரைகளை அடுத்து பார்த்திங்கன்னா மாவிலங்கம் எனும் தலவிருட்சம் இருக்குது. அம்மை நோயையும் கண் நோயையும் தீர்ப்பதில் கண்கண்ட தெய்வமாக இந்த சூலக்கல் மாரியம்மன் திகழ்கிறாங்க. அவங்களோட அபிஷேக தீர்த்தத்தை கண் நோய் கண்டவர்கள் தங்கள் கண்களில் இட்டாலே குணமடையதை கண்கூடாக பார்க்க முடியுது.
அது மட்டும் இல்லைங்க,
குழந்தை பேர் இல்லாதவங்க அம்மனை வேண்டி தலவிருட்சத்தில் தொட்டில் கட்டி பிரார்த்தனை செஞ்சால் அவர்கள் கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்றுறாங்க.
இதாங்க என்ட்ரன்ஸு. வாங்க உள்ளே போவோம். வெளியில் உப்பு கொட்டுறதுக்கு இடம் இருக்குங்க. அங்கே வேண்டுதல் செலுத்துகிறாங்க.
நாங்கள் போன அன்னைக்கு பௌர்ணமி அப்படிங்கிறதுனால மதிய நேரமாக இருந்தாலும் நல்ல கூட்டங்க. பொங்கல் வைக்கிறது அது இதுன்னு நிறைய வழிபாடுகள் நடந்துட்டு இருந்தது. அர்ச்சனை டிக்கெட்டு வாங்கிட்டு உள்ளே போவோம். இதாங்க மூலஸ்தானத்துக்கு போகிற வழி. நாங்கள் போனப்போ உச்சிக்கால பூஜைக்காக கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் நிப்பாட்டிட்டாங்க தரிசனத்தை. ஒரு 10 நிமிஷம் அங்கேயே இருந்து அம்மன் சன்னதியிலே உள்ளே இருக்கிற மாதிரி கொடுப்பனை கிடச்சிது. சாமியை பார்த்துட்டு விளக்கெல்லாம் போட்டுட்டு அப்படியே கோயிலை சுற்றி வந்தாங்க. பார்த்தா அந்த சைடு ஒரு 3 குதிரை இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா 2 குதிரைங்க. பக்கத்தில் பார்த்தா பெரிய மணி இருக்குங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிறது பிள்ளையார் சன்னதிங்க. இதுதாங்க அந்த பிள்ளையார் சன்னதி. கோவில் பேரே பார்த்தீங்கன்னா அருள்மிகு மாரியம்மன் மற்றும் விநாயகர் திருக்கோவில் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. நல்ல வெயில் அப்படிங்கிறதுனால இப்படி ரொம்ப வீடியோ கொஞ்சம் இதுவாக தெரியுது. நாங்கள் கொஞ்சம் அப்படியே உட்காந்தாங்க சன்னதியில். பார்த்தா புறா ஒன்று போயிட்டு இருந்தது, அழகாக பறந்து போச்சு.
பொள்ளாச்சியிலேருந்து நடுப்புணி போகிற வழியில் இந்த கோவில் இருக்கிறதுனால நம்ம மக்கள் அளவுக்கு கேரள மக்களும் இந்த அம்மனை வழிபடுறதை வழக்கமாக வச்சுருக்காங்க. நாங்கள் அந்த கோயிலுக்கு போனப்போ அதை பார்க்க முடிஞ்சுதுங்க. நம்ம மக்கள் எந்த அளவுக்கு இருக்காங்களோ அதே அளவு கேரள மக்களும் வந்து வழிபட்டு பலன் படுறதை கண்கூட பார்க்க முடிஞ்சுது. கோவிலுக்கு வெளியில் பூஜை சாமான் கடைகள் எல்லாமே நிறைய இருக்குங்க. கோவிலுக்கு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா உப்பை கொட்டி வழிபடுறாங்க. அது மாதிரி இந்த கோவிலோட தேர் திருவிழாவும் ரொம்ப ஃபேமஸுங்க. அதெல்லாம் நான் கேள்விப்பட்டு தான் இந்த கோவிலை பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். எனக்கு இப்போ தான் நிறைவேறியிருக்கு.
மாரியம்மனை பார்த்த மன நிறைவோட நம்ம அப்படியே கிளம்புனோங்க. யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.